Hello friends, welcome to JK Tamilan Kerala lottery. Friends பார்த்தீங்கன்னா இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னாக்க செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 1ஆம் தேதி இல்லைன்னா ஆகஸ்ட் 31ன்னு கூட வச்சுக்கலாம். இந்த 11 நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் 8 நாள் BC pass ஆகிருக்கு. 8 நாள் கண்டினியூஸாக அந்த ஒரு ஒரு நாள் கேப் 2-3 நாள் மட்டும்தான் பாஸ் ஆகலை. மற்றபடி பார்த்தீங்கன்னா 11 நாளில் 8 நாள் BC pass ஆகிருக்கு. அதில் ஒரு நாள் வந்து ஏபி ப்ளஸ் BC ரெண்டுமே பாஸ் ஆகியிருந்திருக்கு. ஸோ அது ஒவ்வொரு நாளும் என்னென்ன டேட்டில் என்னென்ன ரிசல்ட்டு அன்றைக்கி என்னென்னைக்கு பாஸ் ஆச்சு, குரூப்பில் என்ன பாஸ் ஆச்சு, சேனலில் என்ன பாஸ் ஆச்சுன்றது அப்படியே நம்ம லைன் பை லைனாக அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன் ரெக்கார்டோடு நம்ம பார்த்துருவோம். இது என்ன டேட்னு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆகஸ்ட் 31க்கான ஸ்க்ரீன்ஷாட் தான் இது. ஆகஸ்ட் 31 பார்த்தீங்கன்னாக்க ரிசல்ட்டு 595. 595இல் நாம் என்ன கொடுத்துருந்தோம்னு பார்த்தீங்கன்னாக்க 195 ஏபிபிசிஐசியில் 95 கொடுத்துருந்தோம், 195 கொடுத்துருந்தோம். அதில் 95 BC நமக்கு சூப்பராக அன்னைக்கு பாஸ் ஆயிருந்தது. அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் தான் இது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க 1ஆம் தேதி, இது நான் வீடியோ போட்டது பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி. ஆனால் ஆக்சுவலாக நான் பாஸ் ஆனதுக்கு அடுத்த நாள் வீடியோ போட்டது இது. ஆனால் வீடியோ போட்ட கெஸிங் கொடுத்தது பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி. இது நீங்கள் அன்னன்னைக்கு வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் பார்த்தீங்கன்னா 503 கொடுத்துருந்தேன். ரிசல்ட் பார்த்தீங்கன்னாக்க 803. ஆக்சுவலாக இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் என்னன்னாக்கா நேற்று பாஸ் ஆயிருந்தது அப்படின்னாக்கா அடுத்த நாள் வீடியோ போடும்போது நேற்று இதெல்லாம் பாஸ் ஆயிருந்தது அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள். அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் தான் நான் எடுத்து இப்போ காட்டிகிட்டு இருக்கேன். இனிமேல் நீங்கள் தெளிவாக தெரியணும்னா அந்தந்த டேட்லேயே நீங்கள் போய் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இது வந்து 1ஆம் தேதி வந்து 503ன்னு கொடுத்துருந்தேன். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 803. ஸோ அதுலேயுமே நமக்கு BC 03 pass ஆயிருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க 3ஆம் தேதி, இது வந்து சேனலில் சொன்னது 4ஆம் தேதி. ஆனால் கெஸ்ஸிங் கொடுத்தது ஆக்சுவலாக 3ஆம் தேதி. கெஸ்ஸிங் கொடுத்தது 3ஆம் தேதி. கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட வேணாம், ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி தான் இருக்கும். 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னாக்க ரிசல்ட் என்னன்னாக்கா 007. நாம் கொடுத்துருந்தது பார்த்தீங்கன்னாக்கா குரூப்பில் மெம்பர்ஷிப் குரூப்பில் 507. அதில் பார்த்தீங்கன்னாக்க ரிசல்ட் பாருங்கள் 007. நான் கொடுத்துருந்தது 507. அதில் பார்த்தீங்கன்னா BC 07 pass ஆயிருந்தது. அதுதான் இங்கே வந்து ஷோ பண்ணியிருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க செப்டம்பர் 6ஆம் தேதி, 3ஆம் தேதிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 295. நான் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா 895. ரிசல்ட் பார்த்தீங்கன்னாக்கா 295. இங்கே இருக்கு பாருங்க, ரிசல்ட் போட்டிருக்கேன். 295இல் நமக்கு வந்து 895 கொடுத்துருக்கேன். BC 95உமே அன்னைக்கு பாஸ் ஆயிருந்திருக்கு. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் தான் இது.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்க 8ஆம் தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னாக்கா 975. இது கொடுத்தது 8ஆம் தேதி, வீடியோ போட்டிருந்தது 9ஆம் தேதி. அதாவது நேற்று இதெல்லாம் பாஸ் ஆயிருந்ததுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். பார்த்தீங்கன்னா நான் கொடுத்தது பார்த்தீங்கன்னா 175, ரிசல்ட் பார்த்தீங்கன்னாக்கா 975. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா BC 75 pass ஆயிருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இதோ இந்த அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் தான் இது. 175 கொடுத்துருந்தேன், ரிசல்ட் பார்த்தீங்கன்னாக்கா 975. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் 9ஆம் தேதி கெஸ்ஸிங் கொடுத்தது பாருங்கள். செப்டம்பர் 9ஆம் தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னாக்கா 272. நாம் கொடுத்தது பார்த்தீங்கன்னா 27 72. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா 272இல் ஏபி 27 பாஸ் இருந்தது, BC 72மே பாஸ் ஆயிருந்தது. அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் தான் இது. அன்னைக்கு அந்த 272 ரிசல்ட் அன்னைக்கே பார்த்தீங்கன்னா 4Dயில் 872, அதாவது 6872, அதில் BC pass இருந்தது. 271இல் நமக்கு சி போர்டு மட்டும் மிஸ் ஆயிருந்தது. ஸோ அது நமக்கு வின்னிங் கணக்கில் வராது. இந்த 2772 தான் வின்னிங் கணக்கு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 465 ரிசல்ட் வந்தது செப்டம்பர் 10ஆம் தேதி. பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அன்னைக்கு 465, நாம் கொடுத்துருந்தது 463. சேனலில் மெம்பர்ஷிப் குரூப்பில் பார்த்தீங்கன்னாக்கா 456ன்னு கொடுத்துட்டேன். நான் வந்து 456ன்னு கொடுத்துட்டேன். ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 465. அது வின்னிங் கணக்கில் BC miss ஆயிடுச்சு நமக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 978. நம்ம ஆல் போர்டில் 7 8 கொடுத்துருந்தோம். அதே மாதிரி 78 கொடுத்துருந்தோம் ஏபிபிசிஎஸ்சில். அது பார்த்தீங்கன்னா பிசியில் 978இல் நமக்கு BC 78 pass இருந்தது. அடுத்து 3 டிஜிட்டில் 778 378 கொடுத்துருந்தோம். ரிசல்ட் 978இல் BC 78 நமக்கு பாஸ் இருந்தது. மெம்பர்ஷிப் குரூப்லேயுமே பார்த்தீங்கன்னா தெரியும், மெம்பர்ஷிப் குரூப்பில் 378 கொடுத்துருப்பேன். அதுலேயுமே BC pass ஆயிருந்தது. அதுக்கு கீழே 928 கொடுத்துருந்தேன். அதில் 2 வந்து பவரில் 7 ரிசல்ட்டில் வந்துருச்சு. ஆனால் இது நமக்கு வின்னிங் கணக்கு இல்லை. அந்த 378இல் இருக்க BC மட்டும் தான் நமக்கு வின்னிங் கணக்காகுது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்க இந்த 11 நாளில் கணக்கு பார்த்தீங்கன்னாக்க 8 நாள் நமக்கு BC pass ஆயிருக்கு, ஒரு நாள் ஏபி ப்ளஸ் ஏசி பாஸ் ஆயிருக்கு. நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னாவே தெரியும். மொத்தம் 12 நாளில் 11 நாள் இல்லை 12 நாள் நம்ம கணக்கு வச்சுக்கிட்டா கூட மொத்தமாக நமக்கு 8 நாள் வின்னிங் வந்திருக்கு சேனல் ப்ளஸ் குரூப்பில். சம்டைம்ஸ் நான் சேனலில் வீடியோ போடவே இல்லைனா கூட கம்பல்சரி நான் வந்து மெம்பர்ஷிப் குரூப்பில் வின்னிங் இது வீடியோ கெஸிங் கொடுத்துருவேன். ஏன்னா மெம்பர்ஷிப் குரூப்பில் கம்பல்சரி வீடியோ போட டைம் இல்லைனாலுமே நம்ம மெம்பர்ஷிப் குரூப்பில் கெஸிங் கொடுத்துட்டு தான் வரும். அப்படி வீடியோ போடாமல் மிஸ் ஆன நாளெல்லாம் கூட சேனலில் வேணால் வின்னிங் இல்லாமல் இருக்கும். ஆனால் கம்பல்சரி அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மெம்பர்ஷிப் குரூப்பில் கெஸிங் கொடுத்துட்டு தான் இருக்கும். அன்றைக்கி வின்னிங்குமே நமக்கு கிடச்சிருக்கு. ஓரளவுக்கு இந்த டைம் இந்த செப்டம்பர் மாதம் நல்ல மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா கண்டினியூஸாக 11 நாளில் 8 வின்னிங்ன்றதெல்லாம் மற்றவங்களுக்கு சாதாரண விஷயமா இருக்கலாம். என்னை பொறுத்தவரை எனக்கு அது பெரிய விஷயமா தான் இருக்குது. என்னுடைய ஹார்ட் ஒர்க்கு கிடைச்ச பலனாக தான் நான் அதை நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், நம்ம சேனலை ரெகுலராக பாருங்கள். நம்ம சேனல் வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 38,000 சப்ஸ்கிரைபர்ஸ் மேலே இருக்காங்க. ஆனால் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 2000 3000 ஆவரேஜாக ரெகுலராக பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா 3000 சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான். தயவு செஞ்சு நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸை பாருங்கள். நல்லா கண்டிப்பாக நல்ல நல்ல வின்னிங்ஸ் எல்லாம் இருக்குது. பெரிய பெரிய வின்னிங் இல்லைனா கூட சின்ன சின்ன வின்னிங்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோஸை பாருங்கள். ரெகுலராக பார்க்குறவங்க தயவு செஞ்சு ஒரு லைக் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை உங்கள் குரூப்புக்கோ அந்த மாதிரிலாம் ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம மெம்பர்ஷிப் குரூப் வச்சுட்ருக்கோம். அந்த நம்ம யூடியூப்லேயே ஜாயின்ன்ற ஆப்ஷன் இருக்குது. அந்த ஜாயின்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நமக்கு மெசேஜ் பண்ணி கூட நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா வீடியோ சில டைம்லாம் 10 நாள் ஒரு வாரம் கூட வீடியோ போடாமலாம் இருந்திருக்கேன். அப்படி வீடியோ போடவே முடியாத சமயத்தில் கூட பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நான் மெம்பர்ஷிப் குரூப்பில் வந்து யூடியூப் மெம்பர்ஷிப் குரூப்பில் நான் கம்பல்சரி கெஸிங் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ மெம்பர்ஷிப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுமே ஒன்று எனக்கு கமெண்ட்டில் டேரெக்டாக நீங்கள் கமெண்ட் பண்ணி கூட நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஸோ அது உங்களுடைய விருப்பம் தான். அதே மாதிரி நம்ம மெம்பர்ஷிப் குரூப்க்கு வந்து ஃப்ரீயாக டெய்லி 2 பேரை நம்ம செலக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி அது வந்து நம்ம லைஃப் டைம் ஃப்ரீ தான். நம்ம லைஃப் டைம் நம்ம எவ்வளோ நாள் குரூப் ரன் பண்ணிட்டு இருக்கோமோ அவ்வளோ நாள் நீங்கள் குரூப்பில் இருந்துக்கலான்ற மாதிரி தான். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு லைக், ஒரே ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குரூப்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணாவே போதும். கமெண்ட் பிக்கரில் உங்கள் நேம் வந்துச்சுனாக்க கண்டிப்பாக உங்களை சூஸ் பண்ணி குரூப்பில் ஆட் பண்ணிடுவேன். நீங்கள் லைஃப் டைம் நம்ம மெம்பர்ஷிப் குரூப்லேயுமே இருந்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு ஒரே ஒரு லைக் கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குரூப்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி யூடியூப்லேயே ஜாயின் ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் கூட கேளுங்க. Thank you friends.